சமூக ஊடகங்களில் சமீபத்தில் 1971ஆம் ஆண்டு இந்தியாவுடனான போரின் போது 93,000 Pakistan வீரர்கள் சரணடைந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் நெட்டிசன்கள் பதிவிட்டு வந்தனர். 93,000 Pants Ceremony 2.0 என்று ஆப்கன் ஆதரவாளர்கள் பலர் பதிவிட்டனர். அந்த போரில் Pakistan ராணுவ தலைவர் 93,000 Pakistan வீரர்களுடன் இந்திய ராணுவம் மற்றும் வங்கதேசத்தின் கூட்டு படைகளிடம் சரணடைந்தார். லெப்டினன்ட் ஜெனரல் நியாசி தனது அடையாள சின்னங்கள், துப்பாக்கியை கழற்றி வைத்துவிட்டு சரணடையும் ஆவணத்தில் கையெழுத்திட்டார். ஒரு நெட்டிசன் தனது பதிவில் 1971இல் இந்தியர்களிடம் சரணடைந்தனர், 2025இல் ஆப்கானிஸ்தானிடம் சரணடைந்தனர். ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் Afghanistan 93,000 என்ற இந்தியாவின் சாதனையை முறியடிக்கும் என்று கூறியுள்ளார். மற்றொரு நெட்டிசன் 1971இல் Pakistan சரணடையும் படத்தை பகிர்ந்து 93,000 எப்போதும் எனக்கு பிடித்த எண் என்றும், மற்றொரு நெட்டிசன் 93,000 குழு மீண்டும் வரலாறு படைக்கிறது, அவர்கள் பின்பற்றும் ஒரே பாரம்பரியம் சரணடைவதுதான் என்று கிண்டலாக பதிவிட்டுள்ளார். இப்படி Pakistan ராணுவம் இன்று கேலி கூத்தாகிவிட்டது. இதற்கிடையில் டிடிபி பயங்கரவாதியும் டிக்டாக் பயனாளியுமான முசாஹில் ஜலந்த் ஹைபர் பக்துன்வா பகுதியில் ட்ரோனுடன் விளையாடும் காட்சிகளை பதிவு செய்துள்ளார்.